குடியுரிமை பிரச்சனையை பற்றி ராகுல் காந்தியோடது, சோனியா காந்தியில பிரச்சனை கிடையாது, அவங்க குடியுரிமை வாங்கிட்டாங்க ஒரு நேர்மையான வழியில அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் அவங்க வந்து 83ல குடியுரிமை வாங்குறதுக்கு முன்னாடியே 1980லயே ஓட்டு போட்டிருக்காங்க, அதாவது ஜெனரல் எலெக்ஷன்லாம். அது வந்து தான் கேள்விக்குறியா இன்னும் நின்றுட்டு இருக்கு. அது விசாரணை எடுப்பாங்களா தெரியாது அப்படின்னு. இந்த குடியுரிமை பற்றி இதை தவிர பல விஷயங்கள்ல சோனியா காந்திக்கு இன்னொரு சங்கடம் இருக்கு. அது என்ன சங்கடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2004ல UPA 1 ஆட்சிக்கு வந்தாங்க. அது காங்கிரஸ் மெஜாரிட்டி. சோனியா காந்தி அப்போ பிரதமர் ஆகிறதுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சாங்க, அது கைகூடலை. அதனால மன்மோகன் சிங்கை தன்னுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடியவரா அப்படின்னு தனக்கு லாயலாக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி மன்மோகன் சிங்கை பிரைம் மினிஸ்டர் வச்சாங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல மன்மோகன் சிங் ஆரம்பத்தில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரை தங்கிட்டே வச்சுக்கிட்டார் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும். அதுக்கப்புறம் பிரணாப் முகர்ஜி வந்தார். அதுக்கப்புறம் பிரணாப் முகர்ஜிக்கு அப்புறம் UPA 2ல, இதெல்லாம் வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி ஷேர் பண்ணும்போது இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சராக யார் யார் இருந்தாங்கன்றது உங்களுக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரும். மன்மோகன் சிங் PM, அதோட எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்ட்ரியும் வச்சிருந்தார். அதுக்கப்புறம் பிரணாப் முகர்ஜி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். UPA 1 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 2009ல வந்து 14 வரைக்கும் இருந்தபோது சல்மான் குர்ஷித் இருந்தார். அவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இது முக்கியம் நமக்கு. நம்ம முக்கியமான இந்த வீடியோத்தில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, போன வீடியோவில் பல பேர் வந்து கணக்கு தப்பாயிடுச்சு. அதாவது 68ல் அவங்களுக்கு சோனியா காந்திக்கும் ராஜீவ்காந்திக்கும் திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் 73ல் அவங்க எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது 15 வருஷம் அப்படின்னு சொன்னது அது வேற கணக்கு. இப்போ அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துறேன். அதாவது இந்தியன் மேரேஜ் ஆக்டும் சரி, இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955 அதுவும் படியும் சரி, ராஜீவ்காந்தியை மணந்ததுனால 5 வருஷத்துக்குள்ளேயே அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஓப்பனாக சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருந்தது. ஆனால் அவங்க அப்ளை பண்ணலை. 15 வருஷம் வெயிட் பண்ணி 1983ல தான் குடியுரிமைக்கு அப்ளை பண்ணாங்க. இந்தியன் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி அதை வாங்கினாங்க. ஆனால் 80ல் ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த விதமான கால்குலேஷன் மிஸ்டேக்கும் கிடையாது. 68லேருந்து 83க்கு 15 வருஷம் அப்படிங்கிறது கரெக்டு. அதே மாதிரி 73ன்னு நான் சொன்னது வந்து மேரேஜ் ஆனதுக்காக அப்போ பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதை கிளாரிஃபை பண்ணிடுறேன். இப்போ பேக் டு இந்த வீடியோவில் என்ன முக்கியமாக சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த சோனியா காந்தி வந்து பிரதம மந்திரி ஆக முடியலன்னு உடனே அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நேஷனல் அட்வைசரி கவுன்சில்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அந்த கவுன்சிலுக்கு அவங்கள சேர்பர்சனாக போட்டிருந்தாங்க. அதாவது மன்மோகன் சிங்கினுடைய அரசுக்கு பலவிதமான அறிவுரைகள், முன்னெடுப்புகள், இந்த மாதிரி பலதையும் எடுத்து இந்த நேஷனல் அட்வைசரி கவுன்சில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் அது அமைக்கப்பட்டது. அதை பற்றியும் ஒரு டவுட், ஓகே, அதுலேயும் பல விதமான சங்கடங்கள் இருக்கு. அதை எப்படி பார்க்கலாங்களா அடுத்தது பார்ப்போம். 11ஆம் தேதி நவம்பர் 2006 அதுல வந்து சோனியா காந்தி வந்து பெல்ஜியம் நாட்டுக்கு போனாங்க. பெல்ஜியம் நாட்டுக்கு எதுக்காக போனாங்கன்னா, பெல்ஜியம் அரசு வந்து ஒரு முக்கியமான அவார்டு. அந்த அவார்டு என்னன்னாக்கா Grand Officer of the Order of Leopold அப்படிங்கிறது. ஓகே, அந்த அவார்டை வந்து அது வந்து இரண்டாவது மிகப்பெரிய அவார்டு பெல்ஜியம் நாட்டை பொறுத்த வரைக்கும். அதை வந்து இந்த சோனியா காந்திக்கு அவங்க கொடுக்கறதா முடிவு செஞ்சு அவங்கள அழைச்சிருந்தாங்க. அது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். திருப்பி நான் அந்த அவார்டை சொல்றேன், நல்லா நோட் பண்ணுங்க. Grand Officer of the Order of the Leopold award title. அது இந்த அவார்டு டைட்டில், இதுல தான் குழப்பம், இதுல தான் சங்கடங்கள் வந்திருக்கு. சரி, இதான் கிராண்ட் ஆஃபீஸருங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. சரி, இதுக்கப்புறமா அவார்டு ஒன்று. அடுத்தது என்ன பண்ணாங்க, பிரசல்ஸ் யூனிவர்சிட்டியில அவருக்கு வந்து ஹானரரி டாக்டரேட் பட்டம் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவும் அவர் போயிருந்தார். மூன்றாவதா என்னன்னா, இந்தியன் கல்ச்சுரல் ஈவெண்ட் பெல்ஜியம்ல நடந்துச்சு. இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்டை வந்து சாதாரணமா யாரு வந்து இதை அரேஞ்ச் பண்ணுவாங்க வெளிநாட்டுல அப்படின்னாக்க, ICCR அப்படின்னு ஒரு இந்திய அரசாங்கத்தின் கீழே வரக்கூடிய அமைப்பு. இது வந்து தன்னார்வ அமைப்பு, அதாவது அட்டானமஸ் பாடின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இந்த ICCR என்ன அப்படின்னா Indian Council for Cultural Relations அப்படின்றது தான். இவங்க தான் வெளிநாட்டுல வந்து இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை பத்தி எந்த விதமான நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இவங்க அதை முன்னெடுத்து செய்வாங்க. இந்த நிகழ்ச்சியையும் இனாகுரேட் பண்றதுக்காகவும் போனாங்க. ஆக மூணு விஷயத்துக்காக சோனியா காந்தி பெல்ஜியம்க்கு போயிருந்தாங்க. இந்த அவார்டு வந்து, இந்த லியோபோல் அவார்டு வந்து இரண்டாம் மன்னர் பெல்ஜியத்துல அந்த காலத்துல இருந்தவர் லியோபோல், அவருடைய மரியாதைக்காக இது கொடுக்கப்படுது. First point. எதுக்காக இது கொடுக்கப்படுது அப்படின்னாக்கா, அந்த நாட்டுல ஆரம்பத்துல என்ன ஹையஸ்ட் நல்ல கிரேட் மிலிட்டரி சர்வீஸ், மிக அருமையான மிலிட்டரியில சர்வீசஸ், அது இல்ல சிவில் சர்வீசஸ் இல்ல சொசைட்டிக்கான சர்வீசஸ், இதெல்லாம் செஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த அவார்டை கொடுப்பாங்க. இது வந்து இரண்டாவது மிகப்பெரிய அவார்டு பெல்ஜியத்தை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இதை கொடுப்பாங்க. சரி, இதை யாரு கொடுப்பாங்கன்னா, இப்ப இருக்கிற கிங் ஆல்பர்ட் இரண்டாம் மன்னர், அவர் வந்து பெல்ஜியம் மன்னர், அவர் கொடுத்திருக்காரு. இது யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டிவைட் ஹெசனோவர் அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து நெல்சன் மண்டேலாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதை விட இன்னொரு முக்கியமான ஆள் இருக்காரு, அவர் வந்து என்னன்னா ஜோசப் ப்ரோஸ் டிட்டோ அப்படிங்கிறவர். ஓகே, இவரை மார்ஷல் டிட்டோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யுகோஸ்லாவியானோட அதிபராக இருந்தார் நேரு காலத்திலேயே. அப்ப வந்து இந்த நேரு சின்னதா ஒரே ஒரு ஜெனரல் நாலேஜ் இன்ஃபர்மேஷன் மாதிரி, நேரு, இந்த மார்ஷல் டிட்டோ, அப்துல் நசர் ஈஜிப்ட், இவங்க எல்லாம் சேர்ந்து நான் அலைன்டு மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதாவது NAM அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த சூப்பர் பவரையும் அலைன்னாக்க சேர்ந்து இருக்கிறது, நாங்க எந்த சூப்பர் பவரோடையும் சேர மாட்டோம், நடுநிலை வகிப்போம் அப்படிங்கிற மாதிரி இது ஆரம்பிச்சு எல்லாம் வந்து பண்ணதெல்லாம் நேரு. பட் அதுல ஒரு 120 நாடுகள் அங்கம் வகிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து பிசுபிசுத்து போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அது ஆரம்பிச்ச போது என்னன்னாக்க இந்த கோல்டு வார் பீரியட் அப்படின்னுவாங்க. கோல்டு வார் பீரியட்னாக்க வந்து ரஷ்யாவும் அப்ப யூஎஸ்எஸ்ஆரும் அமெரிக்காவும் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தாங்க. இவங்க என்னைக்குமே நேரடியா சண்டை போட்டுக்க மாட்டாங்க. மற்ற நாடுகளை கிளப்பி விட்டு அவங்களுக்குள்ள சண்டையை போட்டு பின்னாடியில இருந்து இவங்க அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் கோல்டு வார். இது இருந்தது. சரி, சோனியா காந்திக்கு என்ன சர்வீஸ் அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, கன்ஸ்ட்ரக்டிவ் நேஷனலிசம்காக அவங்க ரொம்ப பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைட்டில் லியோபோல்ட் டைட்டில் கொடுத்துருக்காங்க, order of the Leopold. Okay, இப்போ மோடி கூட இப்போ சமீபத்தில் கூட குவைத்தில் போய் ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்தார். அதுக்கு முன்னாடி யூஏஇல ஹையஸ்ட் அவார்டு, பல கண்ட்ரியில் அவருக்கு பல அவார்டு. I think இப்போ வந்து இப்போ இந்த குவைத்தில் வாங்கியிருக்கிற அவார்டு வந்து 20வது அவார்டுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஹையஸ்ட் வேர்ல்டுல எந்த லீடருக்குமே இவ்வளவு அவார்டு கிடையாது. ஈவன் இந்தியாவில எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவ்வளோ அவார்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது யாருக்குமே அந்த மாதிரிலாம். ஸோ அவார்டு வாங்குற இதுல என்ன பெரிய பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னா, ஆமாம், அதில் தான் பிரச்சனை. அதாவது இங்கே தான் வந்து என்ன வருது அப்படின்னா, சோனியா காந்தி இந்திய பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. இப்போ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை கையில் எடுத்துட்டாங்க. யாரு? பி ராஜன் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் கம் சோசியல் சர்வீஸ், ரொம்ப தன்னலமற்ற சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர். அவர் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டார். அந்த லிட்டிகேஷனை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு மடைமாட்டிட்டாங்க கோர்ட்டில். இது அவங்க தான் இதை பற்றி சொல்லணும். என்ன அதை பற்றி அந்த லிட்டிகேஷன் என்ன அப்படின்னா, சோனியா காந்திக்கு லோக்சபா எம்பியாக பதவி கிடையாது, அதுக்கு வந்து அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும். எதனால அப்படின்னா இந்த டைட்டில் வாங்கினதுனால. இந்த டைட்டில் வாங்கினதுனால என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒண்ணு, நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி ஆர்டிகல் 18 அதெல்லாம் அவர் கோட் பண்ணியிருக்காரு, கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. அதன்படி ஒரு இந்திய குடிமகன், அதுவும் பாராளுமன்ற எம்பியா இருக்கிறவங்க, வேற யாரா வேணா இருக்கட்டும், ஏதாவது ஒரு அரசாங்க பதவியில் அது மாதிரிலாம் இருந்தா, அவங்க இந்திய குடிமகனா இருக்கும்போது மற்றொரு நாட்டினுடைய குடியுரிமைக்கோ இல்ல அந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கோ அதற்கு நான் அடிபணிந்து இருப்பேன், அதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஓத் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது ப்ராமிஸ் அப்படின்னு பண்ற மாதிரி, அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு இந்திய குடியுரிமையும் இருக்காது, இந்த எம்பி போஸ்டும் இருக்காது. ஏன்னா அவங்க அந்த நாட்டு குடியுரிமையை ஸ்வீகரித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேஸ் போட்டார். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி அரசியலமைப்பு சட்டத்தை செக்ஷன் ஆர்டிகல் 18 படி அவர் சொல்லி இதை பண்ணி இதை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணாங்கள அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணார். இதை தவிர என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பெல்ஜியம் நாட்டினுடைய ஆர்டிகிள் 113 பெல்ஜியம் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டப்படி இது வந்து அவார்டு கிடையாது, இது டைட்டில் தான். ஆக டைட்டில்னு கொடுக்கும்போது இது மாதிரி அவார்டுக்கும் டைட்டிலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. டைட்டில்னு கொடுக்கும்போது நீங்க அந்த நாட்டுக்கான எல்லாத்தையுமே ஒத்துக்கிறீங்க, அரசியல் அமைப்பு சட்டத்தை அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நான் இந்த நாட்டு பிரஜையாக மாறுகிறேன்ற மாதிரி அர்த்தமாகுது அப்படின்னு. சரின்னு இது வந்து என்ன ஆச்சுனாக்கா, இது ஆயிடுச்சா, இப்ப நேரம் இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்துருச்சு. எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்தபோது செக்ஷன் 102 பிராக்கெட்ல 1 அந்த செக்ஷன் படி என்ன சொல்றது அப்படின்னா, யாரு ஒருவர் இந்தியாவிலிருந்து மற்ற ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து ஸ்வீகரித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நாட்டுல தேர்தலில் போட்டியிடவோ தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இதுவோ அதிகாரம் கிடையாது அவங்களுக்கு. ஆக மொத்தம் இந்த எம்பி போஸ்ட் சோனியா காந்தி தேர்ந்தெடுத்தது வந்து தவறு, இது வந்து அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு அந்த ஷரத் படி சொல்லி. இப்போ எலெக்ஷன் கமிஷன்ல யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. So N Gopal Swamy chief election கமிஷனராக இருந்தார். நவீன் சாவ்லா அப்படிங்கிறவர் வந்து ஒரு டெபுட்டி எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். அவர் கூட doctor S A Qureshi deputy election commissioner. ஆனால் எந்த டெசிஷன் வந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 3 பேரும் சேர்ந்த ஒரு கமிட்டி வந்து அதை வந்து தீர விசாரிச்சு அதில் வந்து ஒன்று யுனானிமஸாக தீர்ப்பு வழங்கலாம், இல்லை மெஜாரிட்டி பேசிஸில் தீர்ப்பு வழங்கலாம். அப்படித்தான் அதை எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த அமைப்பினுடைய இது சட்டமே அப்படிதான் இருக்கு. அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்த உடனே அங்கே தான் நீங்கள் பார்க்கணும் குறிப்பாக. இப்போ இந்த election commissioner, chief election commissioner வந்து இவங்கெல்லாம் கூடி பேசினாங்க மற்ற 2 எலெக்ஷன். அப்படி பேசும்போது என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து இது டைட்டிலா இல்லை அவார்டா, இதில் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் வருமா வராதா அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸ் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சோனியா காந்திக்கு முதல்ல ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். நீங்கள் எந்த இதெல்லாம் பார்ட்டிசிபேட், உங்களுக்கு என்ன அவார்டு, அதில் என்ன கொடுத்துருக்கு, நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு, உங்களுக்கு எகென்ஸ்டா கேஸ் வந்திருக்கு, அதை நாங்கள் தீர விசாரிச்சு உங்களுக்கு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த நோட்டீஸ் அனுப்பக்கூடாது அப்படின்னு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் சொன்னார், என்சி அவர். இந்த நவீன் சாவ்லா வந்து நோட்டீஸ்லாம் இப்போ வேண்டாம், அப்புறம் பார்க்கலாம். இதுக்குள்ள என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த டிஸ்கஷன் இது வந்து கான்ஃபிடென்ஷியல் டிஸ்கஷன், 3 எலெக்ஷன் கமிஷனருக்கு நடுவில் நடக்கக்கூடிய கான்ஃபிடென்ஷியல் டிஸ்கஷனை ஸ்லைட்டாக அப்படியே வந்து சோனியா காந்திக்கு அவர் லீக் பண்ணிட்டார். அவர் லீக் பண்ண உடனே அவங்க சுதாரிச்சிட்டாங்க. இதைத்தான் வந்து இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் உங்களோடது, சிஸ்டம் எங்களோடது அப்படிங்கிறது. அப்ப கவர்மெண்ட்டும் அவங்களோடதாவே இருந்தது. 2004ல இருந்து 2014 வரைக்கும் யூபிஏ ஆட்சி தான் இருந்தது, காங்கிரஸ் தான் லீடிங், மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர். அதனால கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து சிஸ்டம் மட்டும்தான் காங்கிரஸ் மற்ற கையில இருக்கு. ஆனா கவர்மெண்ட் பாஜக என்டிஏ கவர்மெண்டா இருக்குது. அப்ப ரெண்டுமே அவங்க கையில இருந்ததுன்னா என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க. ஸோ இந்த கோபால் சுவாமி என்ன பண்ணிட்டாரு, இதை வந்து எப்பவுமே வந்து இது பிரசிடென்ட்ஸுக்கு வந்து இதை இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா நாட்டினுடைய தலைமை இவர் அவர் தான். எல்லாருக்குமே பதவி பிரமாணம் பண்ணி செஞ்சு வைக்கிறதே பிரசிடென்ட் தான். பாரத் ரத்னா APJ Abdul Kalam 2002 Abdul Kalam பிரசிடென்டாக வாஜ்பாய் அரசனால கொண்டு வரப்பட்டார். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து விசாரிக்க வேண்டியதுதான், இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விசாரணைக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இரண்டாம் முறை அவர் வேண்டுமென்றே தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இந்த நேஷனல் அட்வைசரி கவுன்சில்னு ஒன்று இருக்குல்ல, அதனுடைய சேர்பர்சனா சோனியா காந்தி இருக்குது. அந்த நேஷனல் அட்வைசரி கவுன்சில் வந்து ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பு, ப்ராஃபிட் சென்டர் அப்படின்ற மாதிரி, ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது. ஆமா இருந்தது. அதனால அவங்க வந்து அதுல பதவி விலகணும் அப்படின்னு இருக்கக்கூடாது.
கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர்பர்சன் அவங்க எம்பி பதவியும் பதவி விலகணும்னு சொல்ற மாதிரி கேஸ் எல்லாம் வர ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சோனியா காந்தி அதுல சில இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்க நம்பவே மாட்டீங்க, இந்த நேஷனல் அட்வைசரி கவுன்சில் இருக்குல்ல, அது அதை சார்ந்த ஒரு 55 பதவிகள், அதாவது நேஷனல் அட்வைசரி கவுன்சிலினுடைய சேர்பர்சன் அது மாதிரி ஒரு 55 பதவிகளை அது வந்து சென்டர் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிறத இதுல இருந்து எடுத்துட்டாங்க. அது விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதை மாத்திட்டாங்க, கம்ப்ளீட்டா அதை மாத்திட்டாங்க. அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸே மாத்தியாச்சு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னடா இது வந்து லியோபோல்ட் அவார்டுல வந்து எலெக்ஷன் கமிஷன் எம்பி பதவி போயிடுங்கிற மாதிரி இருக்கு, இப்ப நேஷனல் அட்வைசரி கவுன்சில் இருக்கு, இது மாதிரி அதாவது குழப்பங்களுக்கு மேல குழப்பம் வந்துகிட்டே இருக்கும்போது திறமையா செயல்பட்டாங்க. நிஜமா சும்மா சொல்லக்கூடாது, மிக திறமையா என்ன பண்ணாங்கன்னா, இதோ நான் போய் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போனாங்க, எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாங்க சோனியா காந்தி. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நேஷனல் இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த என்ஏசியினுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் மாத்திட்டாங்க இல்லையா. இங்கிலீஷ்ல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ரினவுன்ஸ் ரீநேம் அப்படின்னு. அதே மாதிரி அதாவது தான் வந்து ஏதோ ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் மாத்தணும், என்ஏசியோட ரூல்ஸ் ரெகுலேஷன் மாத்தணும், திருப்பி எம்பி. இது வந்து இந்த என்ஏசி விவகாரம். அடுத்தது இந்த எலெக்ஷன் கமிஷன் வரும். இது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கோபால் சுவாமி வந்து அப்துல் கலாம் கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம எடுக்கிற எல்லா கான்பிடென்ஷியல் மேட்டர் எல்லாமே லீக் ஆகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக லெட்டர் எழுதியிருக்காரு chief election commissioner N Gopal Swamy president Abdul Kalam அவர்களுக்கு. இதெல்லாம் பத்திரிகையில வந்திருக்கு. அவர் வந்து அப்துல் கலாமுக்கு கேட்கிறாராம் ஃபோன் பண்ணி பேசும்போது, இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டிஷனோட இருக்கிற எலெக்ஷன் கமிஷனர்களை என்ன செய்யறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்து இருக்கிறவங்க எப்படி அவங்கள திருத்துறது, என்ன செய்ய முடியும், இதுக்கு அது இல்லாம இருக்கிறதுக்கு எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் வச்சுட்டு 12 பாயிண்ட் ஒரு லெட்டர்ல எழுதியிருக்காரு. குற்றச்சாட்டா என்ன வைக்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த எலெக்ஷன் டேட் இருக்கு இல்லையா, தேர்தல் நாள், அப்ப வந்து யூபி, ஹிமாச்சல் பிரதேஷ், குஜராத் இந்த 3 இடத்துலையும் தேர்தல் நடக்கிறதா இருந்ததாம். அதற்கான டேட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நவீன் சாவ்லா அது எல்லாத்தையும் கொண்டு போய் காங்கிரஸ் கிட்ட சொல்லிட்டார், எல்லாத்தையும் இந்த டேட்லாம் வரப்போகுது, ரெடி ஆயிக்கங்க அப்படின்னு அதை பத்தி போட்டிருக்காரு, குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்ததா குஜராத்ல வந்து 3 ஃபேஸ் எலெக்ஷன், ஏன்னா அங்க கலவரங்கள்லாம் நடந்து இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால 3 ஃபேஸா எலெக்ஷன் வைக்கலாம். இவர் வந்து ஏன் அதை 3 ஃபேஸா வைக்கணும் அப்படின்னு, இல்ல அதுக்கு வந்து ஃபோர்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணணும், பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்யணும் அப்படின்னு உடனே இதை போய் உடனே அங்க சொல்லிட்டாரு காங்கிரஸ்ல, 3 ஃபேஸ் எலெக்ஷன் குஜராத்ல பாத்துக்கங்க அப்படின்னு. அப்ப வந்து ஆச்சரியப்பட்டாராம் கோபால் சுவாமி, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர்கிட்ட இந்த போன் வருது. இன்னைக்கு அவர் இறந்துட்டார், நீங்க யூகிக்கலாம் யாரு அப்படின்னு. அவர்கிட்ட இந்த போன் வருது, நீங்க எதுக்கு வந்து 3 ஃபேஸா வைக்கிறீங்க குஜராத்ல, உங்களுக்கு வேண்டியது பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதெல்லாம் நாங்க செய்யறோம், மத்திய அரசு காங்கிரஸ் இருக்கு, நாங்க செஞ்சுப்போம், நாங்க அதை பாத்துக்குவோம், நீங்க எதுக்கு அதுல எல்லாம் தலையிடுறீங்க, 2 ஃபேஸா வைங்க, இல்ல சிங்கிள் ஃபேஸா வச்சு முடிச்சிருங்க. இந்த மாதிரி சஜஷன்ஸ் எல்லாம் எப்ப வைக்கணும், எந்த டயத்துல டேட்டு, இதெல்லாம் வேற அவர் சஜஸ்ட் பண்ணிருக்காரு. அதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை தவிர நிறைய ப்ரெஷர் வந்திருக்கு மன்மோகன் சிங் கிட்ட இருந்து, பிரணாப் முகர்ஜி இவங்கெல்லாம் வேற கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணிருக்காங்க. பாகல்பூர் கேஸ்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து ஒரு சிடி பிஜேபி ஆட்சியில இருந்த போது வெளியிட்ட சிடி. அது வந்து ஒரு கான்பிடென்ஷியல் சிடி, ஒரு ஏதோ தில்லுமுழுலாம் நடந்திருக்கு அப்ப எலெக்ஷன் போது. அதை வந்து கோபால்சாமி அவருக்கு வந்திருக்கு. அதை வந்து இவரு தூக்கி கொடுத்துட்டாரு. அந்த சிடியவே காப்பி பண்ணி எது பண்ணி ஏதோ பண்ணி அதை கொண்டு போய் காங்கிரஸ் கையில் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி இவர் இருந்தவொடனே இது மாதிரி 12 குற்றச்சாட்டுகளை வச்சு அப்துல் கலாம் சாப் அவர்களுக்கு வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் எழுதியிருக்காரு, இதை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. இது உள்ள என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்துல் கலாமுடைய பதவி காலம் முடிஞ்சதுனால அவர் போயிட்டார். மந்திரியா இருந்த முன்னாள் ஆட்சியில இருந்த மந்திரியா இருந்த பிரதீபா பாட்டில், அவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவங்க, அவங்கள வந்து எல்லா விதத்திலையும் தனக்கு தோதா இருக்கக்கூடிய ஒருத்தரை சஜஸ்ட் பண்ணி அவங்கள வந்து பிரசிடென்ட்டாக போட்டுட்டாங்க. ஓகே, பிரதீபா பாட்டில் பிரசிடென்டா வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் மூவ் ஆயிடுச்சு. பாருங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா இது வந்து பெல்ஜியம் நாட்டினுடைய தொடர்பு இருக்கிறதுனால இந்த கேஸ்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு வந்து இதை பத்தின விஷயங்களெல்லாம் சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஒப்பீனியன் வாங்கணும். அதுக்கு வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கோபால்சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இதுல எங்கேருந்து வருது, இதுல சான்ஸே கிடையாது. அவார்டோ இல்ல டைட்டிலோ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கொடுக்கல, அவங்க அதை அவங்களுடைய சப்போர்ட்னால இது கிடைக்கல, இல்ல அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனால கிடைக்கல. அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த அவார்டு ஒன்றும் வரா மாதிரி தெரியல, அவங்களுக்கு இதுல எந்த விதமான பிடிமானமும் கிடையாது, அவங்கள விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது எலெக்ஷன் கமிஷன் பிரசிடென்ட் இவங்க எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் போய் சொல்லிவிட்டாரு. இப்ப இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, உங்களை எப்படியாவது பதவி விலகறதுக்கு செய்யறாங்க அப்படின்னு உடனே அதை போய் அவரு முக்கியமா இவர்கிட்ட சொல்லிட்டாரு. சோனியா காந்தி அவங்க காங்கிரஸ் கூட்டத்துல சொன்ன உடனே அவங்க வந்து அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சு இப்ப அப்துல் கலாம் போயாச்சு, பிரதிபா பாட்டில் உள்ள வந்தாச்சு. நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஓகே, யாருக்கு? சோனியா காந்திக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்த கோபால்சாமி போயிட்டு SA Qureshi வந்து அவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா வந்துட்டார். அவருக்கு அடுத்தது அவர் வந்த உடனே என்ன பண்ணாரு, அவர் முதல்ல வந்து இவருக்கு ஏதோ கோபால்சாமிக்கு ஆதரவா பேசுற மாதிரிலாம் பேசினாரு. நவீன் சாவ்லா ஓப்பனா செஞ்சாரு. SA Qureshi மறைமுகமா ஆதரவு கொடுத்தாரு. எல்லாத்தும் ஆமாமா நீங்க நோட்டீஸ் கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் கொடுத்துட்ட உடனே எதுக்கு நோட்டீஸ் எல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை அப்படின்னு மாதிரி. எப்ப தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்த போது ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டருக்கு சொல்லியிருக்கு, பிரசிடென்டினுடைய இது இருக்கு, எல்லாரும் கூடி கொலாவி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த என்கொயரி, அதாவது சோனியா காந்தி மேடம் எலெக்ஷன் கமிஷனர் ஆபீஸ்க்கு கூப்பிட்டு இந்த மாதிரி அவார்டு வாங்கியிருக்கீங்க, இது இது செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற எந்த தகவலையும் அவங்க கிட்ட என்கொயரின்னு ஒண்ணுமே நடத்தவே இல்லை ஒரு பாயிண்ட். அவங்க மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாதுன்னு ஒரு பாயிண்ட். இந்த அவார்டுனால வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்னு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ரிப்போர்ட் எல்லாத்தையும் வச்சு அந்த கேஸ் அப்படியே தவிடுபடி ஆக்கிட்டாங்க. இன்னி வரைக்கும் என்கொயரியே நடக்காம விசாரணை எதுவுமே செய்யாம தீர்ப்பு கொடுக்கப்பட்ட கேஸ் அப்படின்னு இருக்கு. அந்த கேஸ் இன்னைக்கு இருக்குது, இந்த தியாக செம்மல். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னும் ஒரு விதமான மற்றொரு விதமான ஒரு பரப்புரை. இதுல வந்து நீரஜ சௌத்ரின்னு ஒரு ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அவங்க வந்து பர்காதத்தை பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய ஒரு பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் அந்த பர்காதத்தை கேட்குறாங்க, ஏன் வந்து சோனியா காந்தி பிரதம மந்திரி ஆகாம விட்டுட்டாங்க? அப்ப அவங்களுக்குள்ள சொல்றாங்க, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அம்மா என்ற உணர்வு அரசியல் என்ற உணர்வை விட அதிகமா இருந்ததுன்னு. இது என்ன சொல்றீங்க? ராகுல் காந்தி வந்து சோனியா காந்தி தன்னுடைய அம்மா கிட்ட சொன்னார். அவர் அப்பா வந்து அவர் பிரதம மந்திரியாக இருந்தபோது அவரை இதுவாயிடுச்சு, துர்நிகழ்ச்சி நடந்தது. நாளைக்கு நீ பிரதம மந்திரி ஆனாலும் சரி, சோனியா காந்தி கிட்ட சொல்றாராம், உனக்கும் அதே மாதிரி ஒரு கதி நேரும், 6 மாசத்துல அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடும். எனக்கு அம்மாவா நீ தான் முக்கியம், நீ பிரதம மந்திரியா ஆக வேண்டியது முக்கியம் கிடையாது அப்படின்னு உடனே, அதனாலதான் அந்த அம்மா என்ற உணர்வு அரசியல் உணர்வை விட அதிகப்பட்டு அவங்க வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. தியாகம் மாதிரி ஒரு தியாகம் செஞ்சுட்டாங்க அந்த பதவிக்கு. என்ன ஆனாலும் அவங்க ஈஸியா வந்திருக்க முடியும் அப்படி அதெல்லாம் கிடையாது. நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
சோனியா காந்தி பிரதம மந்திரியா வர்றதை வந்து அப்துல் கலாம் தடுத்துட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு திரு அப்துல் கலாம் அவர்கள் வந்து பல பேருடைய தன்னுடைய பிஏ அந்த மாதிரி மற்றவங்க கிட்டலாம் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, நான் ஒன்றும் அவங்க பிரதம மந்திரியா வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, நான் அரசியல் அமைப்பு சட்டப்படி எதையும் ஃபாலோ பண்ணணும் அந்த உறுதியில தான் நான் இருந்தேன். அவங்க அதன்படி வந்திருக்கிறதாக எனக்கு யாரு பிரதம மந்திரியா வரணும் யாரு பிரதம மந்திரியா வரக்கூடாது அந்த மாதிரி விருப்பு வெறுப்புகளுக்கு நான் அப்பாற்பட்டவன் அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷனை அவர் பிற்காலத்துல கொடுத்ததாக பல செய்திகள் உண்மையான செய்திகளாக வந்துட்டு இருக்கு.
ஆக மொத்தம் நம்ம என்ன பாக்குறோம்னா, அன்னையிலிருந்து இன்னி வரைக்கும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு சட்டத்திற்கு புறம்பாகவே இவங்க செயல்பட்டு இன்னும் அதுல இருந்து வெளியில வராம இந்த மாதிரி பல கேஸ்கள் இன்னும் அவங்க மேல இருக்கு. இந்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்க எல்லார் பேர்லயுமே பல விதமான இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இது என்னைக்காவது அதுவா மக்களா தன்னுடைய வந்து தீர்ப்பை கொடுத்து வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் நாம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். விரைவில் இதெல்லாம் வெளியில வரப்போகுது அப்படிங்கிற செய்தி எனக்கு கிடைச்சது. அதனால இந்த டாபிக் எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.